Thethi sollum seithi. நவம்பர் பத்தொன்பது ஜனரஞ்சக கலைஞன் பிறந்த நாள். தன் நடிப்பால், சிரிப்பால், கருத்தால் நம் நெஞ்சில் நீக்கமற நிறைந்த கலைஞன். வாழ்வியலையும் வாழ வைத்த கலையையும் ஒரு சேர வாழ்ந்த அற்புத மனிதன். abdul kalam அவர்களின் ஒரு கோடி மரம் எனும் கனவு திட்டத்தின் பெரும் முயற்சி எடுத்து நனவாக்கிய நாயகன். காலங்கள் பல கடந்தாலும் அதீத சிந்தனைகளால் திரையை அலங்கரித்து chinna kalaivanar திரு Vivek அவர்களின் பிறந்த நாளை இந்நாளில் போற்றி வணங்குகிறது Jaya Max தொலைக்காட்சி. அற்புத கலைஞர்கள் arun vijay மற்றும் Shweta mohan பிறந்த நாள். ஆரம்பம் கச்சிதமாய் அமைய தன் நடிப்பால், திறமையால், அதீத நம்பிக்கையால் தன் திறமையை தமிழ் திரையுலகை அறியச் செய்த நாயகன் arun vijay பாடகியாய், இசை ஒருங்கிணைப்பாளராய் நம் இதயத்தில் நுழைந்து மாய நதியே என மாயாஜாலம் காட்டிய பன்முக பாடகியும் நம் நெஞ்சம் நிறைந்தவருமான Shweta mohan மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. அற்புத படங்கள் வெளியான நாள். ஆர் கே என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் ஸ்ரீனிவாசராவ் இயக்கத்தில் Santhanam, preethi verma நடிப்பில் உருவான sabhaapathy, மனோ கார்த்திகேயன் இயக்கத்தில் ஜிப்ரான் இசையில் science fiction திரைப்படமாய் உருவான jango, ஏ சி முகில் இயக்கத்தில் சாம் சி எஸ் இசையில் prabhu deva நடிப்பில் உருவான pon manickavel என மூன்று திரைப்படங்களுமே இதே நாளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெளியாகின. அனைத்து படக்குழுவையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி.